இன்றைய வேத வசனம், Today's Bible Verse. உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது, அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவி போகும். மீகா ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். In English, the day for building your walls will come, the day for extending your boundaries. Micah chapter seven verse eleven. இன்றைய பொன்மொழி, நமது வாழ்வின் தலைச்சிறந்த நேரம் தேவனோடு இருப்பது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பேரரசரின் அற்புத ஊழியங்கள் வாயிலாக வேத வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக கர்த்தாதி கர்த்தரை ஸ்துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் இந்த வேத வசனத்தை பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போயிருந்த போதும், உலகமெங்கும் அவர்கள் சிதறியிருந்த நேரத்திலும் உலகத்திற்கு தேவனை கொடுக்க வேண்டிய ஊழியத்தை உடையவர்களாகவே அவர்கள் காணப்பட்டார்கள். இன்றைக்கும் எங்களது அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய தண்டனையை அனுபவித்து கடந்து செல்லும் நாட்களாக இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதினால் மற்றவர்கள் உங்கள் மூலமாக தேவனை அறிந்து கொள்ள அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய மிகப்பெரிய துக்கங்களிலும் துன்ப நேரத்திலும் எதிரிகள் வெற்றி பெற்று உங்களை அவமானப்படுத்தினாலும் மற்றவர்கள் முன்பாக வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்கிற இந்த நேரத்திலும் சியோனின் மதில்களை கட்டி எழுப்பின தேவாதி தேவன் நம் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களாகிய உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய இருதயம் சோர்ந்து போகாமல் விரக்தி அடையாமல் கர்த்தாதி கர்த்தரை நீங்கள் தேடும்போது அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று தேவனை குறித்து சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளாக உங்களை இன்று ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஊழியங்களையும் தேவனை குறித்த சுவிசேஷ அறிவிப்புகளையும் உங்களை கொண்டு செய்ய அநேக இடங்களிலும் மற்ற தேசங்களிலும் உங்களை பயன்படுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நம் தேவன் நமக்கு நன்றாக அறிந்த ஒரு காரியம், மதில்கள் என்று நாம் சொல்லும் பொழுது திராட்சை தோட்டம், திராட்சை தோட்டம் என்றாலே இஸ்ரவேல் ஜனங்கள். நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் என்று இன்று கர்த்தாதி கர்த்தர் உங்களை இஸ்ரவேல் ஜனங்களாகிய என் ஜனங்களே என்று அழைக்கிறார். நம் தேவனுக்காக அநேக காரியங்களை செய்வதற்கு அவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த வேத வாக்கியத்தினை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தியிருக்கிற எல்லா நன்மைகளையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். வாருங்கள், தேவ சமூகத்தில் ஜெபிப்போம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அப்பா, கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல காத்து வந்தீரே, உமக்கு நன்றி ஐயா. இந்த புதிய மாதத்தினை எங்களுக்காக தந்தீரே, உமக்கு நன்றி ராஜா. இந்த நேரத்தில் யாரெல்லாம் இந்த வேத வாக்கியத்தினை கேட்டுக்கொண்டு தியானித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கிற அப்பா எல்லா பாவங்களையும் மன்னித்து உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் நீர் அவர்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையும் எல்லா வெற்றிகளையும் அப்பா உமக்கென்று வாழ பரிசுத்த இருதயத்தோடு உம்மை தேட நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. என் தேவன் கர்த்தாதி கர்த்தர், சியோனின் மதில்களை கட்டி எழுப்பின தேவன் அப்பா, உமது பிள்ளைகளை நீர் கர்த்தாவே எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உம்மை குறித்து சாட்சியாய் வாழ உமக்கென்று ஊழியத்தினை செய்ய என் தேவன் கர்த்தாவே அப்பா நீர் செய்கிற உமது கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எதிரிகள் முன்பாக வெட்கப்பட்டு போவாமல் உமது பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஒரு நாளும் நீர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் தடைப்படாமல் நீர் அவர்களது வாழ்வில் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. பரிசுத்த தேவனே அப்பா, நீர் இந்த வேத வாக்கியத்தினை ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்விலும் நீர் அப்படியே செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை நீர் கர்த்தாவே உமக்கென்று கர்த்தாவே எல்லா காரியங்களையும் செய்வதற்காக நீர் பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மையே அவர்கள் பற்றி கொண்டு உம்மிடத்தில் ஆண்டவரை இன்னுமாக கிட்டி சேர கர்த்தாவே நீர் செய்கிற உமது கிருபைக்கு நன்றி செலுத்தி எங்கை தாழ்த்தி ராஜா உம்மையே உயர்த்தி உமக்கே ஸ்துதி கன மகிமை அவற்றையும் செலுத்தி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.